Welcome to Chithus clip Tamil. ஒரு சூப்பரான சுவையான இனிப்பு கொழுக்கட்டை தான், பிடி கொழுக்கட்டை தான் பண்ண போகிறேன். வாயில் வச்சாலே அப்படியே நல்லா வழுக்கிட்டு போகிற மாதிரி பூ போல் இருக்கும், அவ்வளோ மென்மையாக இருக்கும். நாட்டு சர்க்கரையில் பண்ண நல்லா தித்திக்கும் சுவையில் வாசனையாக இருக்கும் அந்த கொழுக்கட்டை. இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது பச்சரிசி மாவில் தான் பண்ணணும். கடையில் வாங்கின மாவாகவும் இருக்கலாம், இல்லை வீட்டில் தயாரித்ததாகவும் இருக்கலாம். நான் கடையில் வாங்கின மாவு தான் எடுத்துக்கிட்டேன். என்ன ஒன்று, கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கொஞ்சம் குவாலிட்டி பார்த்து வாங்கிக்கணும் மாவு. இந்த மாவை அப்படியே க கடாயில் போட்டு கொஞ்சமாக அப்படியே சூடு காட்டி வறுத்தரலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு சிம்மில் இதை வறுத்துக்கோங்க. முதல் தடவையாக நாங்கள் இப்போ தான் செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் சிம்மில் வச்சுக்கலாம். இல்லைன்னா கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவை கொட்டி வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வறுத்துருக்கேன். இந்த வறுத்தோம்னா மாவு இந்த மாதிரி வரும். இப்போ இதை அதே ஒரு பேஷனில் கொட்டி கொஞ்சம் நேரம் ஆறிட்டுருக்கட்டும். நம்ம பாகு காய்ச்சணும். ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு நல்லா பொடிச்ச வெல்லம், ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்தோம்னா சரியாக இருக்கும். நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை ரெண்டு தடவை நான் முக்கால் முக்கால் கப்பு வந்து போட்டிருக்கேன். ஒன்றரை கப்பு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். கொஞ்சம் இனிப்பு எனக்கு கூடவே வேணும், அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கரைச்சிடலாம். வெல்லம் வந்து அந்த நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைச்சா மட்டும் போதும். அதில் ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் சர்க்கரை போட்டு அரைச்சனால அந்த சக்கையெல்லாம் இந்த வெல்லம் சிரப்பு ஃபில்ட்ரு பண்ணும்போது நான் அந்த சக்கையும் சேர்த்து ஃபில்ட்ரு ஆயிரும், அதுக்காக போட்டிருக்கேன். பாகுபதம் வேண்டாம், சும்மா அந்த நாட்டு சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் எடுத்துக்கேன். ஏன்னா ரொம்ப தூளாக இருக்கிறனால இந்த பாகு வந்து திக்காக தெரியுது. இப்போ வறுத்து ஆறுன மாவில் ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு டீஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளும் கலந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம பாகை அந்த சூடாக இருக்கிற டைமில் பாகை ஊற்றி பிசைஞ்சோம்னா அந்த நெய்யும் அதில் கரைஞ்சிரும். ஒரு தடவை எல்லாத்தையும் அதை சேர்த்து கலந்து விட்டுறணும், எல்லா பக்கமும் போ சேர்கிற மாதிரி. அதுக்கப்புறமா பாகை ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். சீக்கிரமாக செஞ்சிடலாம், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இது ஒரு நம்ம ஒரு எட்டு நிமிஷம் வந்து இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வைக்கிறோமே, அதுதான் இதுக்கு டைமு. மற்றபடி நம்ம இதில் இருக்கிற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா தேங்காய், பச்சரிசி, வெல்லம், எள் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் நெய்யும் போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக வாசனையாக இருக்குதா, அதனால் குழந்தைங்களும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ கையில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் இல்லாட்டி எண்ணெய் தடவிட்டு நம்ம கைக்கு அடக்கமாக, ரொம்ப அதிகமான மாவு எடுத்துட்டோம்னா ஒரு மாதிரி பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அந்த புளி இப்படி மடக்கி புளியறதுக்கும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இன்னொரு தடவை விட இன்னொன்று பிடிச்சி காட்டுறேன்.
கொஞ்சமாக கைக்கு அடக்கமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு தடவை உருட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த நம்ம விரலை மட்டும் இப்படி வச்சு அப்படியே ஒரு அமுத்து அமுத்தினோம்னா பின்னாடி முன்னாடி இப்படி இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவு ஃபுல்லாகவே எல்லாமே இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சுக்கிறேன். அடித்தட்டில் வந்து ஏன் கம்மியாக வச்சுருக்கேன்னா இந்த மேல் தட்டு போய் அப்படி அமுக்கிடக்கூடாது. அதனால மேல் தட்டில் நிறையா வச்சுட்டு அடித்தட்டில் வந்து அந்த குழியில் மட்டும் இட்லி குழியில் மட்டும் ரெண்டு ரெண்டு வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. எல்லாம் நான் துணி போட்டு தான் எப்பயுமே கொழுக்கட்டை வைப்பேன். நல்லா எல்லா பக்கமும் உள்ளே எல்லாம் எடுத்து விட்டு மூடி போட்டுடலாம். ஒரு எட்டு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் வச்சுருந்தா போதும். பாருங்கள், நல்லா சூப்பரான சுவையான கமகமன்னு வாசனை அடிக்குது. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த இனிப்பு கொழுக்கட்டை ஒரு வாரம் வரைக்கும் கெடாது. ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கக்கூடாது, வெளியவே வச்சு தான் சாப்பிட்ணும். நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். ஒன்று எடுத்து நல்லா பிரித்து காட்டுறேன் பாருங்க. ஆஹா, எவ்வளோ வாசனையாக சுவையாக இருக்குது பாருங்களேன். நம்ம சேனலில் போடுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அந்த பெல் ஐக்கானையும் அப்படியே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பூ போல் சுவையான இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.